தினேஷ் பீடி கிடைக்காது, கணேஷ் பீடி தான் கிடைக்கும் அப்படின்னோடனே ஒரு 10 ரூபாய்க்கு கணேஷ் பீடி வாங்கிட்டார்.
ஆ. ஆ. ஆ.
ஒரு will cigarette வாங்கிட்டார்.
ஆ.
காசு வேண்டான்னு அதை காசு வேண்டாம்னா எனக்கு சிகரெட்டு வேண்டாம்னு தூக்கி போட்டார்.
ஆ. ஆ.
காசு வாங்கிக்க, காசு வாங்கிட்டு நான் பீடி சிகரெட்டு வேண்டான்ட்டார்.
ஆ.
வந்தோடனே എന്താ രാജാ സഖാവിനെ അറിയാം, അത് കാരണം വേണ്ട പറയുന്നതാണ്. അത് പറ്റില്ല, പൈസ മേടിക്കാൻ പറയും, வாங்கிட்டார். வந்துட்டு ரெண்டு பேர் வந்தோம். வந்தோடனே மீட்டிங் முடித்தோடனே ഇവിടെയും നമ്മളെ അറിഞ്ഞ ആളൊക്കെ നിറയെ ഉണ്ടല്ലേ അവരെ.
அவருக்கு ஒரு இது.
அப்புறம் நான் சொன்னேன், നിങ്ങളെ ലോകം മുഴുക്ക അറിയാതെ நாங்கள் வந்து பெரிய இதாக கூப்பிட்றதில்ல, இ.கே.
அதானே. ஆ.
நாயனாரை இன்சியில் தான் கூப்பிடுவோம்.
ஈகேன்னு தான் கூப்பிடுவீங்க.
இகேஎன் ரமணியை வந்து கேஆர், சங்கரையாவை என்எஸ்,
ஆ. என்ன?
வி. எஸ். அச்சுதானந்தன் விஎஸ், அப்படி தான் கூப்பிடுவோம்.
ஆ.
அந்த மாதிரி கூப்பிட்டு சொன்னோன்னே சரி, அவருக்கு ஒரு 5-6 தடவை ஓட்டியாச்சு. உணவருந்துவதில் எதிரெதிர் உட்கார வச்சு தான் சாப்பிடுவார்.
ஓஹோ!
சர்க்கியூட் ஹவுஸில் அவங்க தாசில்தாரே அசந்து போயிட்டார்.
சரிங்க.
நானும் அவரும் உட்காந்து ஆப்போசிட் ஆப்போசிட் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம்.
எங்கே வந்து என்ன வாங்கிட்டு வருவாருன்னு கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் வந்தாருன்னா அவர் சொல்கிறது 1 2 இட்லி இட்லி ஒரு தோசை, அது அன்னபூர்ணாவில் வாங்குவேன்.
ஆ. 2 இட்லி. ஆ. சரி. ஆ.
அப்படி இல்லைன்னா கேரளா பாணியில் பூட்டும் கடலையும் பூட்டும் பழமும்.
ஓ! ம்.
அப்போ அந்த நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு திரும்புகிற இடத்துல நானோட்டம் கடைன்னு ஒன்று இருந்தது.
ஆ, ஆ.
கேரளாக்காரர், கண்ணூர்காரர், தலைச்சேரி.
ஆ. ஆ.
அவர்கிட்ட போய் சொல்லிடுவேன், இந்த நாயனார் வரண்டா இந்த பக்கம் ரெடியாக்கி வைக்கணும் கொடுத்துருவார்.
ம்.
வாங்கிட்டு போயிடுவேன். அங்கே போய் இப்படி எதிர் எதிர் உட்காந்து சாப்பிட்டுருக்கோம்.
சரி.
தாசில்தார் வந்து அசந்து போய், என்ன டிரைவர் வச்சு சாப்பிட்றாரு அப்படின்னா.
ஆ.
அப்போ அவர் சடாரண அவர் கார் வந்துச்சு, எந்த டிரைவர் மனுஷனே இல்லை அப்படின்னாரு.
ஆ. ம்.
அப்போ இன்னொரு சம்பவம் நடந்து, ரூபன் சொல்லி குதிரைப்பட சார்ஜெண்டாக இருந்தவர் போலீஸ் பந்தோபஸ்துக்கு வந்திருந்தார்.
ம். ம்.
ரூபன் ஹைட்டாக இருப்பார், ரூபன் பேர்.
ம். ம்.
அவரும் ஒரு 7-8 கான்ஸ்டேபிள் வந்தாங்க பந்தோபஸ்துக்கு.
ம்.
வந்த உடனே இவங்களுக்கெல்லாம் டிஃபன் வாங்கி கொடுக்க சொல்லுங்க, வாங்கி கொடுத்துரு. அவங்களுக்கு அதிசயம், எந்த முதல்வரும் இந்த மாதிரி சொன்னதில்லை.
ம். ஓஹோ!
அவங்களுக்கு அதிசயம். அவங்க வெளியும் போய் அதை பற்றி சொன்னாங்க, இப்படி ஒரு முதல்வரை நான் இப்போ தான் பார்க்குறேன்ட்டு.
ம், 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 ம்.
அதே மாதிரி
ம்.
இவர் ஜோதிபாஸ் ஒன்றுமே கேட்டதில்லை.
ஜோதிபாசு?
அவர் துணி துவைக்க போனால் வேண்டாம் நானே துவைச்சிக்கிறேன்ட்டார்.
ஓஹோ! அது எப்ப?
அது 87.
அது ஓஹோ! நீங்க யார் துணி துவைக்க போனாங்க?
நான் துவைச்சி தரேனே, அவரே அவருடைய உள்ளாடை பனியன் சட்டியில் அவரே.
ஆ. அவரே துவைச்சுக்குவாரு. எத்தன நாள் அவருக்கு வண்டி ஓட்டுனீங்க?
அவருக்கு வந்து அங்கே ஒரு 4 நாள் தான், 4 நாள் தான், 4 நாள் அதிகம் வந்து இன்னொரு வண்டி வந்துருச்சு.
4 நாள் தான். ஓஹோ! சரி.
நான் முக்கியமாக கொண்டு போய் விடுறது கூட்டு வர்றது அதோட சரி.
ஓஹோ! ஒரே ஒரு தடவ தான்.
அவருக்கு ஒரே நாளில் 4 நாள் அங்கே இருந்த மாநாட்டு டைமில் மாற்றி மாற்றி போயிட்டு வந்தார்.
ஒரே ஒரு 4 நாள் இருந்தீங்க. ஓஹோ!
இவர் அச்சுதானந்தனுக்கு நிறையா ஓட்டியிருக்கேன்.
ஓஹோ!
அச்சுதானந்தன் எப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு எதுவும் கேட்க மாட்டார்.
ம்.
இங்கே குமாரசாமி ஏசின்னு இருந்தார் தெரியுங்களா?
ம். ஆமா. குமாரசாமி எஸ்.
அவர் என்னை தடுத்துட்டார், நான் சர்க்கியூட் ஹவுஸ் போகக்கூடாதுன்ட்டு.
ம்.
வேண்டாம் போகல என்ன, ஆனால் சிஎம் கூப்பிட்டால் நான் வரமாட்டேன், என்னை கட்டாயம் கூப்பிடுவார், படிக்கட்டு ஏறதுக்கு கூட கூப்பிடுவார் அப்படின்னு.
ம். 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 ம்.
சுக்கு தண்ணி தான் குடிப்பார் அவர்.
யாரு?
இது அச்சுதானந்தன்
அச்சுதானந்தன். ம்.
மீசை வராம சுக்கோவில் எடுத்துகிட்டு வராம அப்படின்னா
ம். ம்.
பேர் தான் ஞாபகம் வராது ஜாஸ்தி.
சரி, சரி. மீசைன்னு தான் சொல்லுவாரு.
இஎம்எஸ் என்ன ஷார்ட்மேன் தான் கூப்பிடுவார். தீராமூர்த்தி என்ன ஷார்ட்மேன் தான் கூப்பிடுவார்.
என்னன்னு?
கூளையங்கிறதுனால பேர் ஞாபகம் இருக்காது.
சாட்?
ஷார்ட்மேன் அது தீராமூர்த்தி.
ஓ! சாட்மேன். ஆ. ஆ.
அப்புறம் அவருக்கு அதே மாதிரி தான் காதுக்கு ஆயில் போடுறது, செருப்பு மாட்டி விடுறது எல்லாம் பண்ணுவேன்.
ம், ம்.
பணி செய்கிறதுல நான் என்றைக்கும் முகம் சுழிச்சதே கிடையாது.
ம்.
அப்புறம் அதே மாதிரி அவருக்கு தண்ணி கொண்டே கொடுத்தோன்னே
விஎஸ் என்னாச்சு அப்புறம்? ம். விஎஸ் இது அச்சுதானந்தன்.
கூப்பிட்டாரு, சொன்ன மாதிரியே கூப்பிட்டோடனே ஏசி வந்து குமாரசாமி கூப்பிட்டார், நான் வரமாட்டேன், என்ன தடுத்திடுற நீ, இப்போ நீ பதில் சொல்லுன்னு.
ம். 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 ம்.
அட வாயா நீ, உன்னை பற்றி எனக்கு தெரியாதுன்னார்.
ம்.
மேலே போனேன், அந்த ஃபோட்டோலாம் இருக்குது, யாருக்கோ ஏசி குமாரசாமி என் கூட இருக்கிறதெல்லாம் நான் நின்றுக்கிறேன்னு அப்படி நின்னார்.
ம். ம்.
அவர் அந்த மாதிரி விஎஸ், அப்படி விஎஸ்க்கு நிறையா ஓட்டியிருக்கேன்.
ம்ஹ்ம்.
அதாவதுங்க கட்சியில் விஎஸ் நாயனார், இஎம்எஸ், பினராயிக்கு வந்து மாநாட்டில் இருந்த 2 வாட்சு கடிகாரம், அதில் இப்படி பார்த்தா ஸ்டாலின் தெரியும், இப்படி பார்த்தா லெனின் தெரியும், அந்த மாதிரி மார்க்ஸ் தெரியும், அந்த மாதிரி நினைவு பரிசாக நான் இங்கேருந்து 2 கொண்டு போய் கொடுத்தேன்.
ம். ம். ஏன் இங்க?
திருவனந்தபுரத்தில் முதலமைச்சருக்கு ஆவதுக்கு முன்னால் மாநில அகில இந்திய செயலாளர்களையும் மாநில செயலாளர் இருந்தார் அவர் பொலிட் பியூரோவில்.
அவர் முதலமைச்சரான போதா? ஓஹோ! சரி. ம், ம்.
அப்போ நான் மாநில செயலாளரை பார்க்க போகும்போது நம்ம ராதாகிருஷ்ணன் சபாநாயகராக இருந்தார். அப்போ அவருக்கு ஒன்று இவருக்கு ஒன்று தான் கொண்டு போனேன்.
ம், ம். ம்.
அவர் யார்கிட்ட எதுவும் கேட்டதில்லை, ரெண்டையும் கொடுத்தார். ஒன்று ஆஃபீஸில் வச்சு ஒன்று நான் வீட்டுக்கு கொண்டு வரேன்ட்டார்.
ம். ஓ!
யார்? பினராயி.
ம்.
அது ஒரு அனுபவம் இருக்குது. அதே மாதிரி பிபி சிந்தன் பழகிறத அவரை மாதிரி ஒரு தலைவரே கிடையாது.
பிபி சிந்தன் அடே. ம்.
உணர்வை மதிக்கக்கூடியவர்.
எப்படி?
கோயம்புத்தூர் வந்தாருன்னா அவருக்கு வேண்டியது சிறுநெல்லிக்காய் இந்த மாதிரியெல்லாம் கேட்பார். சிலது ட்ரெயினுக்கு புக் பண்ண சொல்லி எங்கிட்ட கூப்பிட்டு சொல்லுவார். அப்போ எம்பிஎல்லாம் இல்லாத காலத்தில் எம்எல்ஏக்கு நான் தான் பிஏ ரமணிக்கு.
ம். ம், ம்.
அந்த காலகட்டத்தில் எனக்கு நான் இத்தனாம் தேதி வர்றேன். அப்போ அவர் எம்எல்ஏ ஆகலை. எம்எல்ஏ ஆன பிறகு நானே தான் டிக்கெட் எடுப்பேன்.
சரிங்க.
எனக்கு இந்த மாதிரி பர்த் லோயர் பர்த் போட்டுவிடு.
ம், ம்.
இந்த இவன் பிரதாப் சந்திரன் கத்தி குத்து பட்டதுக்கு பிறகு அவர் ஃபேமஸ் எல்லாம் பாதுகாத்து கொண்டு வர்றது. சிம்சன் கூட்டத்துக்கு வந்தார். வந்தோடனே பாராட்டு கூட்டம். அவர் சிம்சன் தான் தலைவராக ஜெயிச்சு வர்றார், இந்தியா பூரா இருக்கிறத. வந்தபோது அப்படின்னா என் பொண்ணு பிறந்திருக்கு இங்கே. கூட்டமெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது சாலில் எது இருந்தாலும் யாருக்காவது கொடுத்துருவார். அன்னைக்கு என்ன பண்ணாருன்னா 2 சாலில் கொண்டு வந்துட்டு எடுத்து போய் வண்டியில் வச்சுட்டேன்.
ம்.
வச்சுட்டு கட்சி ஆஃபீஸ்க்கு அவர் தங்குறதெல்லாம் கட்சி ஆஃபீஸில் தான் எளிமையாக தான் தங்குவாங்க எல்லாருமே.
அப்புறம் நேராக வந்தோடனே அவர் நேராக கணபதிக்கு விடுனார். கணபதி இந்த நேரத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க தோழர்னு. ராஜு உன் வீட்டுக்கு தான் விடுனார். என்னங்க அந்த குழந்தை பிறந்த வீட்டில் நீ அது தெரிஞ்சுதான் நான் வரப்போ அப்படின்னார். நேராக வந்து 2 சால்வை போட்டு, ஒரு ரெட்டு ஒரு பூ போட்ட சால்வை என்ன இருக்குங்க, ஒரு 101 ரூபாய் கையில் பொண்ணு கையிலையும் கொடுத்தார். அவர் கொடுத்தார்.
ம்.
அப்பா அது பெருசு. அப்புறம் வந்து பார்த்து பேசிட்டு இவங்கக்கிட்ட மலையாளத்தில் பேசினார். ஆள் சரியில்லாண்டு வர்ற தலைவர்கள் நம்மளை மாட்டி விட்டுருவாங்க. அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை, தமாசா சொன்னார். வந்து பார்த்துட்டு போனார். 2-3 தடவை நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கார் அவர். பிபிசியுடைய வந்து எளிமையானவர் அவர்.
மாணிக் சர்க்கார்.
மாணிக் சர்க்கார் வந்து எளிமையானவர் தான். அவர்கிட்ட நான் ஜாஸ்தி பேசணும்.
ம். அவருக்கு ஹிந்தி தானே தெரியும்.
ஹிந்தி தெரியும்னா அவங்க மொழிபெயர்ப்புக்கு தான் இவர் ராஜேஷ் அதிகாரிகள் எல்லாம் வர்றாங்க. நம்ம தோழர்கள் எல்ஐசி தோழர்கள் வருவாங்க பெரும்பாலும்.
சரி, உங்கள் கட்சியிலேயே பல்வேறு காருங்க இருக்கும், அவங்க டிரைவருங்க இருப்பாங்க. அவங்கள தாண்டி உங்களையவே அனுப்புறதுக்கு என்ன காரணமா?
அதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ரமணியுடைய டிரைவருங்கிறது ஒன்று மட்டும் இல்லை, அனுபவப்பட்ட டிரைவருங்கிறதுனால தான் என்ன மூத்த டிரைவர், அனுபவப்பட்ட டிரைவர், தலைவர்களை எப்படி பாதுகாத்து கொண்டு வரணுங்கிறது அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுனால தான்.
ஓஹோ, நல்ல மூத்த டிரைவர் அவர்.
அது பாருங்களேன், பாரானந்தன் கேரளாவில், அச்சுதானந்தன், சிவதாஸ் மேனன், எளமரம் கரீம் இப்போ இருக்க மந்திரியாக இருந்தார், இப்போ எம்பியாக இருக்கார் எளமரம் கரீம், டிபி ராமகிருஷ்ணன், இந்த மாதிரி தோழர்களுக்கெல்லாம் ஓட்டியிருக்கேன்.
ம்.
இவர் ராதாகிருஷ்ணன் நீங்கள் பேட்டி எடுக்க போகிறான்னு சொன்னீங்கல்ல, குடிசை வீட்டில் இருக்காருன்னு நான் அன்றைக்கி சொன்னபோது ஞாபகம் இருக்கா?
ஆமாம், அவர் சபாநாயகரா?
அப்போ சபாநாயகர், அப்புறம் 2 தடவை மந்திரி, அதுக்கு முன்னால் ஜில்லா பஞ்சாயத்து சேர்மன், இப்போ எம்பி ஒரே தொகுதி தான் அவர் ஜெயிச்சார் இப்போ கேரளாவில்.
ம் ம். இப்போ எம்பியா? ஓ சரி. அவர் சரி.
அவர் என் பையன் கல்யாணத்துக்கு பொண்ணு கல்யாணத்துக்கெல்லாம் வந்திருக்கார்.
ஓஹோ.
அவர் இன்னும் சில மந்திரிகள்லாம் வந்தாங்க. அப்போ சபாநாயகர் இருக்கும்போது என் பொண்ணு கல்யாணம் அவர் வந்திருந்தார்.
ம் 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 ம்.
ரொம்ப எளிமையானவர். குடிசை வீட்டில் தான் இருக்கார் இப்போவும்.
இப்பவும் குடிசை வீடு.
இப்போ குடிசை வீட்டில் தான் இருக்கார்.
ஓஹோ.
கல்யாணம் இல்லை. அவருடைய அம்மா வந்து பின்னாடி வீட்டில் அந்த உதவித்தொகை வாங்கி வீடு கட்டியிருக்காங்க. அங்கிருந்தால் டீ காப்பி எல்லாம் இங்கே நம்ம தோழர்கள் போனால் எல்லாம் வரும். ரொம்ப எளிமையானவர்.
ம் ம்.
அவருக்கு ஓட்டியிருக்கேன். அப்புறம் சிபிஐயில் வந்து ராஜேஸ்வரராவ், பரதன்,
ஓஹோ.
டி.கே. வாசுதேவன் நாயர் 3 பேரும் ஜாயிண்ட் கூட்டத்துக்கு வரும்போது ஓட்டியிருக்கேன்.
ம் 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 ம்.
ராஜேஸ்வர ராவையும் சுர்ஜித்தையும் இவர் பிடி ரணதேவியையும் சிதம்பரம் பூங்காவுக்கு கூப்பிட்டு வந்தேன்.
ம் ம் ம்.
அதே மாதிரி பரதனையும் சுர்ஜித்தையும் சிவானந்தா காலனி கூட்டு காரில் வந்து அவங்க கூட இருக்கிற படம்லாம் இருக்குதுல்ல, அது சிபிஐயில் அவங்களுக்கெல்லாம் ஓட்டியிருக்கேன். அதே மாதிரி இவர் கேடிகே தங்கமணி ஒரு தடவை வந்து ட்ரெயினத்தோட வந்து அவருக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாமல் இறக்கி விட்டு போயிட்டாங்க.
சரி
அப்புறம் ரமணிக்கும் கன்ஃபார்ம் ஆகலை, கட் கோச் வந்ததுனால அப்போது கேட்டு ரமணிக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி.
அப்போ கேடிகே இல்லை. வாங்கிட்டு பேசி சூப்பரண்டுக்கிட்ட போய் சத்தம் போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து பார்த்தா இவர் நிற்கிறார் கேடிகே.
ம்.
ஆறுமுகம் பழைய எம்எல்ஏ தான் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டார், ஏறிட்டாருன்ட்டு.
ம்.
அப்புறம் நான் வந்துன்னு சொன்னார், இவர் யார் தெரியுமா ராஜனார்? தெரியுங்க கேடிகேன்னு. அவருக்கு இல்லாமல் பண்ணிட்டாங்க. நான் இப்போ போயிட்டு வரேன் வாங்கிட்டு போன உடனே ராமசாமிங்கிற சூப்பர்வைசர் சத்தம் போட்டார், உன் வேலையே தொலைச்சி போடுவாப்ப. கேடிகே தங்கமணின்னா யாருன்னா பாரத்லா சிவ ஆதித்தனாருக்கு சகலை, தினத்தந்தி ஆதித்தனாருக்கு சகலை. அப்படிப்பட்ட ஆளுக்கு டிக்கெட் கட்கோச்சி வந்ததுன்னா அதில் விஐபி யார் மற்றவங்க யாருன்னு பாருங்கய்யான்னு சொன்னேன்.
ம். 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 ம்.
அப்படியே ஒரு அனுபவம் எனக்கு நிறையா இருக்குது கொண்டு போய் விட்டதில்.
இப்போது நீங்கள் சிபிஎம் பார்ட்டியில் ஒரு டிரைவராக இருந்து இத்தனை காலம் ஓட்டியிருக்கிறீங்க.
ஆமாம்
77ல் ஆரம்பித்து 2019 வரைக்கும் இருந்திருக்கிறீங்க.
ஆமாம்
இத்தனை ஆண்டு காலத்தில் மற்ற கட்சியில் திமுகவில், அண்ணா திமுகவில், காங்கிரஸில் இப்படி பல்வேறு விஐபிகளுக்கு அந்தந்த கட்சியில் முதலமைச்சர்களுக்கு, அமைச்சர்களுக்கு, எம்எல்ஏ, எம்பிக்களுக்கு ஓட்டுற டிரைவர்களையும் பார்த்துருப்பீங்க.
ஆ பார்த்துருக்கேன்.
அந்த டிரைவர்களோட ஒப்பிடும்போது உங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருந்தது? அவங்க எதுவும் வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்களா?
பேசுவாங்க.
எந்த மாதிரியான அனுபவங்கள் அது இருக்கு?
அது இப்போ மலரவன் டிரைவர் எடுத்துக்கிட்டால் அவர் எனக்கு மேயர், அது அதெல்லாம் ஆகிறதுக்கு முன்னால் அவர் டிரைவராக வந்தார்.
ம். மலர்வன் முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் மேயரு. சரி.
மாவட்ட செயலராக இருக்கும்போது கணபதியில் 4 வீடு வாங்கியிருக்கார் டிரைவர்.
ம். யார் ஒரு டிரைவர்? ம்.
அப்போ கணபதி அவருக்கு பிஏவும் எல்லாமே அவர் தான்.
ஓ, அந்த டிரைவர்
எனக்கு பின்னால் 10 வருஷத்துக்கு பின்னால் அவர் டிரைவராக வந்தவர்.
டிரைவராக வந்தது மலர்வன்.
கஸ்தூரிபாய் வீதியில் 4 வீடு இருக்குது அவருக்கு.
சரி.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த செம்மனூர் ஜுவல்லர்ஸ் ஓப்பனிங் அன்னைக்கு எம்பியும் போயிருக்கார், இவரும் போயிருக்கார்.
ம். ம்.
ஒவ்வொரு காயின் கொடுத்தாங்க, கோல்டு காயின். மலரவனுக்கு கொடுத்துதான் அவர் போய் எக்ஸ்ட்ரா போய் வாங்கினார். நீ வாங்கினார், நான் வரமாட்டேன்ட்டு. அப்படியே நான் வரமாட்டேன்ட்டு.
சரி.
செம்மனூர் ஜுவல்லர்ஸ்காரர் எனக்கு ரொம்ப பழக்கம்தான். இருந்தாலும் அவங்ககிட்ட நான் எதுக்குமே போகலை. அதாவது வரம்பு மீறி யாருக்கிட்டையும் போய் எனக்கு இன்னது வேணும்னு நான் கேட்டதே கிடையாது.
ஆனால் உங்களை எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும். மு. ராமநாதனுக்கு என்ன ரொம்ப நல்லா பிடிக்கும். பேரூர் ஆ. நடராஜனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
முன்னாள் எம்எல்ஏ அவர்,
எம்எல்ஏவுக்கு எஸ்.ஏ. ராஜமாணிக்கத்துக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
பழைய திமுக தலைவர்.
திமுக தலைவர் ஜானகிராமனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
ம்.
சுக்கூருக்கு என்ன தெரியும், பிடிக்குங்கிறதில்ல.
ஓ, முன்னாள் நகரசபை தலைவர் அந்த காலத்தில்.
அதே மாதிரி ஏடிஎம்கேல
ம்.
வேலுமணியெல்லாம் இப்போது அப்போ மதுரை முத்தூரிலிருந்து
ம். ம். Madurai Muthu, Coimbatore Kuzhandhaivelu, Aranganayagam, K.
K.A. Krishnasamy, Aranganayagan K.A. Krishnasamy AIADMK ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு K.A. Krishnasamy தான் 77ல் அங்கே இருக்கார்.
ம்.
67ல் 62 இல்லை 62 67 72ல் 72 காலகட்டத்தில் K.A.
ம். சரி.
Krishnasamy அப்போ கொடியட்டி பறக்கிறார். மதியனுடைய தம்பி.
ம்.
அவங்க குடும்பமே தான் எனக்கு கனியூர் குடும்பம் எல்லாருக்கும் ஃபேமஸ் பழக்கம் எல்லாருக்குமே.
ம். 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 ம்.
ஆனால் இத்தனை பேர் இருந்தாலும் HC ஆண்டே நல்ல பழக்கம். மருத்துவத்துறை மந்திரியாக இருந்தார், சுகாதாரத்துறை.
ஆமாம், மக்கள்
ஆனால் யாருக்கிட்டையுமே நான் போய் கையேந்தி எதுக்குமே நின்னதில்லை.
இப்போ தான் எனக்கு என் பொண்ணுக்கு வேண்டி ஒரு வீட்டுக்காக நான் ஒரு கடிதம் கொடுத்துருக்கேன். இப்போ அமெரிக்கா போயிட்டு வந்தவர் வர சொல்லியிருக்காப்புல. உமாநாத்து கோயம்புத்தூர் கலெக்டர் தான் இப்போ பிஏ, பர்சனல் பிஏ.
ம் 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 ம்.
இது வரைக்கும் நான் போய் யார்கிட்டையும் எதுக்கு கையேந்தி நின்றுது. ஆனால் எனக்கு நிறையா உதவி செஞ்சாங்க எல்லாருமே.
அவசர ஆத்திரத்துக்கு மாற்று கட்சியிலிருந்து தலைவர்களை கூட்டிகிட்டு போக வேண்டிய ஒரு சூழல் எப்போ அது போயிருக்கு?
சொன்னாங்கன்னா போயிருக்கு. இப்போ பார்வதி கிருஷ்ணன் ஒரு தடவை கொண்டு விட்டுருக்கேன்.
சரி.
அது வந்து ரயில்வே ஸ்டேஷனில் நின்றுட்டு இருந்தாங்க.
ம்
அனுமதியை தான் நான் வாங்கலை. காலைல இறங்கி பெரியசாமி வீதியில் ஆர்எஸ்புரத்தில் அவங்க வீடு, பார்வதி கிருஷ்ணன் வீடு.
ம்
முன்னாள் எம்பி டாக்டர் சுப்பராயனுடைய மகள், குமாரமங்கலத்துடைய தங்கச்சி. அந்த குடும்ப ஃபேமிலியெல்லாம் எனக்கு தெரியும்.
ம் ம்
அந்த அம்மா நின்றுட்டு இருக்கணும்னு அந்த அம்மாவுக்கு என்ன அதிகம் தெரியாது.
ம் ம்.
நான் போய் சொன்னேன், என்ன தோழர் நான் வண்டி வரக்கணும் வாங்க நான் கொண்டு வரேன். நான் நீங்கள் யார்? நான் ரமணியுடைய டிரைவர் தான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி.
அவர் அடுத்த வண்டிக்கு வர்றாரு அப்படின்னு.
ம் ம்.
அப்போ தான் ஃபோன் இல்லாத காலம்.
அதான் அதான் அதான்.
நேராக கொண்டு போய் அவங்கள நின்றுட்டு இருக்காங்களேன்ட்டு போய் ஆர்எஸ்புரம் கொண்டு போய் வீட்டில் இறக்கி விட்டுட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் மறுபடியும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க அவங்களுக்குள்ளார, தோழர் ராஜு தான் என்னை கொண்டு வந்து விட்டாருங்கிற மாதிரி.
ம் ம் ம்.
அப்படியெல்லாம் கொண்டு விட்டுருக்கேன். அப்புறம் ரமணி வந்து இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, கார் இல்லைன்னா ஆட்டோவில் போக மாட்டார், பஸ்ஸில் வந்துடுவார்.
ஓஹோ
நான் கூட போய் பஸ்ஸில் போய் வந்துடுவார் ரெண்டு பேருமே. ஆட்டோக்காரருக்கும் அவருக்கு நிறைய ஒத்து வராது,
ஓஹோ.
ஒத்தே வராது, வரமாட்டார்.
ஆட்டோவில் வரமாட்டார் டிரைவர், பஸ்ஸில் ஏறிடுவார்.
பஸ்ஸில் ஏறிடுவார்.
ஆ.
ஒரு எம்எல்ஏ வந்து பஸ்ஸில் வர்றதுன்னா அவங்க அதிசயமாக பார்ப்பாங்க.
அந்த காலத்துலேயே
ஆமாம், 5 பீரியட் 4 பீரியட் எம்எல்ஏ, ஒரு பீரியட் எம்பியாக இருந்தவர்.
ஒரு தடவை எதிர்கட்சி தலைவர்.
67 to 71 வரைக்கும் எம்பி.
ம்.
அப்போ ஏபிடி மகாலிங்கத்தை அவர் தோக்கடிச்சார்.
தோக்கடிச்சார். ம் ம்.
சன்மார்க்கத்துக்கு போயிட்டார் அவர். யார்? அரசியலே வேண்டான்ட்டு.
யாரு? மகாலிங்கம்.
ஆமாம், அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவருடைய தமிழ் பண்டிட்டுடைய மருமகன் தான் ரமணி. அவர் காலேஜில் ஸ்கூலில்
ஓஹோ.
சியாமலா டீச்சருங்கிறவங்க வந்து அவங்க அப்பா வந்து மகாலிங்கத்துடைய தமிழ் பண்டிட்டாக இருந்தவர்.
ம்.
அவர்கிட்ட தோத்துட்டுமே ஒரு சாதாரண ஒரு மில் தொழிலாளிகிட்ட. அப்போ இவர் 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சார்.
ரமணி.
ஆமாம், 67. 67 யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து பூபதி எம்எல்ஏ, நகராட்சி சேர்மனாக இருந்தார் பூபதி என்ற டபுள் பதவி இருக்குது. அப்புறம் வந்து மருதாசலம், கள்ளக்கோட்டை மருதாசலம்னு சொல்லி சிபிஐ அங்கே அவர் எம்எல்ஏ இங்கே. ஆனால் தோற்கடிக்கப்பட்டவங்க பூரா பண முதலைகள். அவினாசிலிங்க செட்டியார், என்னங்க, ஜிஆர் தாமோதரன்.
மகாலிங்கம். ம்.